ஹிஸ்புல்லா தாக்குதல் அதிகரிப்பு, எல்லை நகரத்தை மூடிய இஸ்ரேல். லெபனானின் ஹிஸ்புல்லாவுடனான பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் கலீலி பகுதியில் உள்ள நகரத்தை இஸ்ரேல் மூடியுள்ளது. சாலைகளில் போக்குவரத்துக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. காசா மீதான தாக்குதலுக்கு எதிராக இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அக்டோபர் 8ஆம் தேதி முதல் தாக்குதலை தொடங்கியது. இஸ்ரேலுக்கு கடும் பதிலடி கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த புதன்கிழமை இஸ்ரேலின் சபெட் நகரத்தின் மீது ஹிஸ்புல்லா வீசிய ராக்கெட்டால் இஸ்ரேல் பெண் ராணுவ வீரர் உயிரிழந்தார். 8 பேர் படுகாயமடைந்தனர். இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் தெற்கு லெபனான் மீது நடத்திய வான்வழி தாக்குதலில் 10 பேர் கொல்லப்பட்டனர். 9 பேர் படுகாயமடைந்தனர். கொல்லப்பட்டவர்களில் 3 பேர் ஹிஸ்புல்லா அமைப்பைச் சேர்ந்தவர்கள் ஆவர். மற்றவர்கள் பொதுமக்கள். இதனால் இரு நாடுகளிடையே போர் உச்சத்தை தொடலாம் என அச்சம் எழுந்துள்ளது. இந்த நிலையில் லெபனானிடமிருந்து ஆக்கிரமிக்கப்பட்டு தற்போது இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் உள்ள அப்பர் கலீலி பகுதியில் உள்ள முக்கிய சாலைகளை இஸ்ரேல் மூடியுள்ளது. காசா மீதான தாக்குதல்கள் நீடிக்கும் வரை தங்களது தாக்குதலும் நீடிக்கும் என திட்டவட்டமாக அறிவித்துள்ள ஹிஸ்புல்லா, லெபனானைச் சேர்ந்த ஒவ்வொரு பொதுமக்களின் உயிரிழப்பிற்கும் உரிய முறையில் பலி தீர்க்கப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது.